Hi, I'm ROCKY Rocky. மனித வாழ்க்கை அப்படின்றது எதை பொறுத்து வடிவமைக்கப்படுது அப்படின்னா அவங்களுடைய எண்ணங்களை பொறுத்து தான் வடிவமைக்கப்படுது. இங்கே ஒரு விஷயத்தை நான் ஆணித்தனமாக அடித்து சொல்கிறேன். உங்களுடைய வாழ்க்கையில் நடந்த எல்லா நிகழ்வுகளுக்கும் எல்லா வகையான நிலைகளுக்கும் காரணம் நீங்கள் தான். இது யாராலையும் மறுக்க முடியாத ஒரு உண்மை. இப்போ நீங்கள் இருக்கிற நிலைக்கு காரணம் இதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன எண்ணத்தை நினச்சிங்களோ அதுதான் காரணம். இதுக்கு மேலே வருங்காலம் எதிர்காலத்தில் உங்கள் வாழ்க்கை எப்படி அமையும்னா, இப்போ நிகழ்காலத்தில் எந்த எண்ணத்தின் அடிப்படையில் நீங்கள் செயல்படுறீங்களோ அந்த எண்ணப்படி தான் உங்களுக்கு எதிர்கால வாழ்க்கைன்றது அமையும். எண்ணம் போல வாழ்க்கை, மனம் போல வாழ்வு அப்படின்னு சொல்கிறதெல்லாம் சித்தர்களுடைய வாக்கு. சித்தர் வாக்கு எப்பயுமே பொய்யாகாது. ஒருத்தனுடைய எண்ணம் தான் அவனுடைய வாழ்க்கையாக வெளிப்படுது. ஒருத்தனுடைய எண்ணம் தான் சொல்லாக மாறுது, அந்த சொல் செயலாக மாறுது, அந்த செயல் வந்து ஒரு விளைவை நமக்கு கிடைக்க செய்யுது. இந்த இதை நல்லா புரிஞ்சுக்கங்க, இந்த வரிசையை நல்லா புரிஞ்சுக்கங்க. எண்ணம் வந்து சொல்லாக மாறுது, சொல் செயலாக மாறுது, செயல் ஒரு குறிப்பிட்ட விளைவை கொடுக்குது. இந்த விளைவுன்றது சாதகமாக இருக்கிறதும் பாதகமாக இருக்கிறதும் நல்லதாக இருக்கிறதும் கெட்டதாக இருக்கிறதும் நீங்கள் என்ன எண்ணத்தை நினச்சிங்களோ அதன்படி தான் உங்களுக்கு கிடைக்கும் அந்த விளைவு அப்படின்றது. இப்போ எண்ணம் தான் செயலாக மாறுது, செயல் தான் விளைவாக மாறுதுன்றதுல நீங்கள் தெளிவாக இருங்க. அந்த விளைவு மூலமாக உங்களுக்கு ஒரு பலன் கிடைக்கும். அந்த பலன் நல்லதாக இருக்கணும்னா நீங்கள் நேர்மறையான எண்ணத்தை நினைக்கணும். அந்த விளைவு கெட்டதாக இருக்கணும்னா நீங்கள் எதிர்மறையான எண்ணங்களை நினைக்கணும். ஸோ இதுதான் இது நல்ல பலன்கள் கிடைக்கிறதும் கெட்ட பலன்கள் கிடைக்கிறதும் உங்களுடைய எண்ணங்கள் தான் காரணம். உங்களுடைய எண்ணங்கள் அடிப்படையாக தான் வச்சு தான் அந்த பலன்கள் அப்படின்றது அமையுது. இந்த பலன்கள் வந்து யாருக்கு போய் சேரும் அப்படின்னா அந்த எண்ணங்களுக்கு சொந்தக்காரங்கிறா இல்லையா, மூல காரணமாக அந்த எண்ணங்களோட மூல காரணமாக இருந்தால் அந்த எண்ணங்களுக்கு சொந்தக்காரனாக இருக்கிறவனுக்கு இந்த பலன்கள் போய் சேர்ந்துடும். அந்த எண்ணங்கள் கெட்டதாக இருந்தாலும் சரி நல்லதாக இருந்தாலும் சரி யார் நினைக்கிறாங்களோ அவனுக்கு தான் போய் அந்த பலன் அப்படின்றது சேரும். சரி, ஓகே. இப்போ மனிதன் அப்படின்றவன் நமக்கு தெரியும், உடல், மனம், ஆத்மா இது மூணும் சேர்ந்தவன் தான் மனிதன் அப்படின்னு தெரியும். இங்கே உடலையும் ஆத்மாவையும் இணைக்கிறது எதுன்னா மனம். இதுதான் நம்ம பிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இதே உடலையும் ஆத்மாவையும் பிரிச்சுட்டா அது இறப்பு அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஒருத்தருடைய வாழ்க்கையை நிர்ணயிக்கிறதுக்கு அவனுடைய மனம்தான் முழு பொறுப்பாளியாக ஆகுது அப்படின்றது சித்தர்கள், ஞானிகள், ரிஷிகள், மகான்கள் இவங்களுடைய கருத்து. இந்த விதியில் உங்களுக்கு எந்த அளவும் சந்தேகம் வேணாம். ஒரு எள்ளளவு சின்ன அணு அளவு கூட உங்களுக்கு சந்தேகம் வேணாம். இதை வந்து நம்ம சூத்திரமாக பார்க்கணும் அப்படின்னா ஒரு வார்த்தையை நீங்கள் ஞாபகத்து வைங்க, மனம் போல வாழ்க்கை அப்படின்றத ஞாபகத்து வைங்க. மனம் அப்படின்னா எண்ணங்களுடைய தொகுப்பு.
அடுத்த வார்த்தை எண்ணம் போல வாழ்க்கை அப்படின்றத நீங்கள் கருத்தில் வைங்க. மனமுடையவன் மனிதன். இப்போ மனிதன் அப்படின்னாலே மனம்தான். மனம் அப்படின்னாலே எண்ணங்களுடைய தொகுப்பு தான். எண்ணங்களுடைய தொகுப்பு அங்கே வந்துருச்சுன்னா அதனால் செயல் விளையும். அந்த செயல் விளையிறது மூலமாக உங்களுக்கு ஒரு பலன்கள் கிடைக்கும். அதன் மூலமாக மனித வாழ்க்கை அப்படின்றது வடிவமைக்கப்படுது. நம்ம ஒரு மனுஷனை வந்து நம்ம வந்து ஜட்ஜ் பண்ணுறோம் அப்படின்னா அவனுடைய செயல்பாடுகளை வச்சு தான் நம்ம ஜட்ஜ் பண்ணுமே தவிர எதை வச்சு நம்ம ஜட்ஜ் பண்ண முடியாது அவனை. ஸோ அந்த செயல்களுக்கு காரணமாக இருக்கக்கூடிய எண்ணங்கள், எண்ணங்களுக்கு காரணமாக இருக்கிறது மனம். ஸோ இதனால் மனதை வச்சு தான் ஒருத்தனுடைய வாழ்க்கையை வடிவமைக்கப்படுது அப்படின்றத தெரிஞ்சுக்குங்க. அந்த மனது, நான் என் மனது அப்படின்னு சொல்கிறது எண்ணங்களை குறிப்பிட்றேன். ஏன்னா மனதோட பிரதிநிதி எங்கே செயல்படுறது எண்ணங்கள் தானே. ஸோ ஓகே, மனித வாழ்க்கை அப்படின்றது மனதை சார்ந்து தான் இருக்குது அப்படின்றது தான் பிரபஞ்ச விதி, யூனிவர்ஸ் ரூல். இதை தெரிஞ்சுங்க. இப்போ இந்த மனித வாழ்க்கைன்றதை ஒரு நம்ம சூத்திரமாக பார்க்கணும் அப்படின்னா, மனித வாழ்க்கை மொத்தம் 3 காரணிகள் உள்ளடக்கிய ஒரு தொகுப்பு. இது என்னன்னா உடல், மனம், ஆத்மா. இந்த 3 காரணிகளை சுற்றி தான் மனித வாழ்க்கை அமைஞ்சிருக்குது. இப்போ நமக்கு எது தேவை அப்படின்னு பார்க்கும்போது, மனுஷனுடைய வாழ்க்கையில் சில மாற்றங்களை உண்டு பண்ணணும் அப்படின்னா அந்த மாற்றங்கள் உயர்வாக இருக்கலாம், தாழ்வாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். ஏதாவது ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணணும் அப்படின்னா இந்த 3 விஷயத்தில், உடல், மனம், ஆத்மா, இந்த 3 விஷயத்தில் எதுனா ஒன்று இல்லைன்னா ரெண்டு இல்லைன்னா மூணையும் சார்ந்துதான் இருக்கணும். அப்படின்னா தான் வாழ்க்கையில் நம்ம மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். இதுதான் ஒரு விதி. இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ உடல், மனம், ஆத்மா இதில் ஏதாவது ஒன்றில் மாற்றம் உண்டு பண்ணணும் அப்படின்னா நம்ம எதில் மாற்றத்தை உண்டு பண்ணணும்? அப்படி எதில் மாற்றத்தை உண்டு பண்ணால் நம்மளுடைய வாழ்க்கை மாறும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இப்போ முதல்ல உடல் அப்படின்றத பார்த்தா, உடலில் ஒருத்தர் வந்து மாற்றத்தை உண்டு பண்ணால் அவங்களுடைய வாழ்க்கையில் எந்த மாற்றமும் உண்டாகாது. இதை புரிஞ்சுக்கங்க. உடம்புல மாற்றத்தை உண்டு பண்ணால் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படாது. அடுத்து நம்ம ஆன்மா அப்படின்றத பார்த்தா, ஆன்மா நிலையானது எப்பவுமே மாறாது, அது ஒரே மாதிரி தான் இருக்க போகுது. ஸோ ஆத்மாவை நம்ம எப்படியும் மாற்றவே முடியாது. அடுத்து இருக்கிறது நமக்கு மனசு தான். இந்த மனம்தான் எண்ணங்களின் மூலமாக அடிக்கடி மாறினே இருக்கும். அடிக்கடி மாறக்கூடிய வசதி அந்த மனம்தான். அப்போ ஒருத்தருடைய மனநிலையில் மாற்றத்தை உண்டு பண்ணுறது மூலமாக அவங்களுடைய வாழ்க்கையிலையும் நம்ம மாற்றத்தை உண்டு பண்ணலாம். அதனால் மனமாற்றமே வாழ்க்கை மாற்றம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எப்படி இருக்கணும், இந்த சமுதாயத்தில் நீங்கள் எப்படி உலாவணும் அப்படின்றத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையை உங்களுடைய விருப்பத்துக்கு தகுந்தாற் போல் அமைக்கிறதுக்கு இந்த பரம்பொருள் அப்படின்றது, இந்த பிரபஞ்சம் அப்படின்றது சுதந்திர சிந்தனை சக்தியை உங்ககிட்டே கொடுத்துருக்குது. உங்களுடைய எண்ணங்கள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையை நீங்களே வடிவமைச்சிக்கலாம்.
இப்போ நீங்கள் செய்கிற முடிவு தான் உங்களுடைய வாழ்க்கையோட உயரிய நோக்கமாக இருக்க போகுது. அதுதான் உங்களுடைய லட்சியமாக இருக்க போகுது. உங்களுடைய லட்சியத்தை இப்போ நீங்கள் தேர்ந்தெடுத்துட்டிங்கன்னா நீங்கள் அந்த லட்சியத்தை அடைஞ்ச மாதிரி தான். அந்த லட்சியத்தை அடைஞ்சிட்டிங்களாவே அது உங்களுடைய வாழ்வு தான். லட்சியம் அப்படின்னா நம்ம வாழ்வு தானே குறிப்பிடுவோம். இதுதான் என்னுடைய வாழ்வின் லட்சியம் அப்படின்னா அந்த லட்சியம் தான் வாழ்க்கையாக மாறுது இல்லையா? முடிவு பற்றின ஒரு தெளிவான திட்டம் உங்களுக்கு இருந்துட்டால் அந்த முடிவு எதுவாக இருந்தாலும் சரி அதை அடைஞ்சிடலாம் அப்படின்றது தான் வெற்றியோட ரகசியமே. முடிவு செஞ்ச பிறகு அது ஒரு நல்ல முடிவாக அமைஞ்சு அந்த முடிவை பற்றின முழு சிந்தனையும் உங்கள் மனசுக்குள்ளே தீவிரமாக ஓடிட்டே இருந்தால் நிச்சயமாக அந்த முடிவை நீங்கள் அடைஞ்சிருவீங்க. அந்த முடிவை அடையிறது மூலமாக உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வடிவமைச்சிருவீங்க. ஒருத்தர் என்ன நினைக்கிறானோ அதுவாக தான் மாறுறான் அப்படின்றது உங்களுக்கே தெரிஞ்ச விஷயம். இதுதான் வேதங்களுடைய சாரமான கருத்தே. நாம் எதை நினைக்கிறோமோ அது நமக்கு கிடைக்கும். இதுதான் 4 வேதம் சொல்கிற ஒரு முடிவான உண்மை. ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம். இந்த 4 வேதமே என்ன சொல்லுதுன்னா, நாம் எதை நினைக்கிறோமோ அது நமக்கு கிடைக்கும். இதுதான் அதுதான் சொல்லுது. இப்போ வேதங்களுடைய சாரமே என்னது? நம்பிக்கை தான். வேதங்கள் நமக்கு வலியுறுத்துகிற ஒரு முக்கியமான விஷயமே நம்பிக்கை தான். சரி, நம்ம விஷயத்துக்கு வருவோம். இப்போ எண்ணங்களுக்கு இது இல்லையா, எண்ணங்கள் வாழ்க்கையை வடிவமைக்குது. எண்ணங்களில் எந்தெந்த மாதிரியான எண்ணங்கள் இருக்குது அப்படின்னா நம்ம எண்ணங்களை 2 வகையாக நம்ம பிரிச்சுக்கலாம். நேர்மறை எண்ணங்கள், எதிர்மறை எண்ணங்கள் அப்படின்னு ரெண்டாக பிரிக்கலாம். இப்போ நேர்மறை எண்ணங்களும் எதிர்மறை எண்ணங்களும் நம்மளுடைய வாழ்க்கையில் எப்படி ரோல் பண்ணுது, எப்படி நம்மளுடைய வாழ்க்கையை வடிவமைக்குது அப்படின்னு பார்த்தா, இப்போ இதை 2 வகையாக பிரித்து பார்க்கலாம். மனித வாழ்க்கையை நம்ம உயர்த்தணும் 1, மனித வாழ்க்கையை ஒருத்தனத்தை தாழ்ந்துட்டே போகுது 2. இதை ரெண்டையும் பிரித்து பார்த்தா ஒரு மனித வாழ்வு உயர்வு நோக்கி போகுதுன்னா அது அந்த மனித வாழ்வு எப்படி இருக்கணும் அல்லது எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடல், நேர்மறை எண்ணங்கள், ஆத்மா, இது மூணும் சேர்ந்து செயல்பட்டால் அந்த மனித வாழ்க்கை உயர்வை நோக்கி போயிட்டே இருக்கும். புரிஞ்சுக்கங்க. இந்த உடம்பு ஃபுல்லாக நேர்மறை எண்ணங்களை நிரப்பணும். அந்த நேர்மறை எண்ணங்கள் ஆன்மா வழியாக செயல்படணும். இந்த மூணும் சேர்ந்து செயல்படும் போது அந்த மனித வாழ்வு அப்படின்றது உயர்வை நோக்கி உயர்ந்துட்டே போயிட்டே வருது. இதே ஒரு மனித வாழ்வு தாழ்ந்துட்டே போகுதுன்னா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அங்கே என்ன நடக்குதுன்னா இந்த உடல் முழுக்க எதிர்மறை எண்ணங்களால் நிரப்பப்பட்டு அது ஆத்மா வழியாக செயல்படுது. அப்படி செயல்படும் போது மனித வாழ்வுன்றது தாழ்ந்து போயிட்டே இருக்குது. உடல், எதிர்மறை எண்ணம், ஆத்மா, இது மூணும் சேர்ந்து செயல்படும் போது அந்த மனித வாழ்வு தாழ்ந்துட்டே தான் போகுது. இந்த விதியப்படி நீங்கள் இந்த விதியை புரிஞ்சு நீங்கள் பயன்படுத்தும் போது ஒருத்தருடைய வாழ்க்கையில் ஒருத்தன் விஞ்ஞானியாகலாம், இல்லை தொழிலதிபராகலாம், எழுத்தாளராகலாம், பேச்சாளராகலாம், கவிஞராகலாம், பாடகராகலாம், நடிகராகலாம், இல்லை பல பல உயர்நிலைகளில் எதுவாக இருந்தாலும் அவனால் அடைய முடியும். முதல்ல அதை பற்றின எண்ணங்களை நாம் உருவாக்கணும். அதை பற்றின எண்ணங்களை உருவாக்கி இந்த உடல் மூலமாக இந்த உடலில் நேர்மறை எண்ணங்களை நீங்கள் எதை முடிவு பண்ணீங்களோ அந்த முடிவுக்கு தகுந்தாற் போல் நேர்மறை எண்ணங்களை நம்ம உடம்பு ஃபுல்லாக நிரப்பணும். நிரப்பி நம்ம ஆன்மா வழியாக செயல்பட்டால் அதை அடைஞ்சிட முடியும். நம்ம முதல்ல குறிக்கோளை வகுக்கணும். குறிக்கோளை வகுத்து அதனுடைய எண்ணங்களால் நாம் நிரம்பணும். குறிக்கோள் இல்லாதவன் வாழ்க்கையில் குருடன் மாதிரி தான் இருக்கணும். அவனுடைய காட்சின்றது இருண்டு தான் இருக்கும். அவன் எங்கே பார்த்தாலும் இருட்டாக தான் தெரியும். குறிக்கோள் இல்லைன்னா நீ குருடன். குறிக்கோள் இல்லாத வாழ்க்கை ஒரு துடுப்பு இல்லாத படகு போல தான் இருக்கும். அது போய் சேர வேண்டிய இடமே இதுன்னு தெரியாது. நடுக்கடலை தத்தளிச்சுட்டு அப்படியே நிற்கும். லட்சியம் இல்லாதவன் வாழ்க்கையில் எந்த ஒரு திசையிலும் போய் சேர முடியாது. நடுக்கடல் தத்தளிச்சு இருக்கிற துடுப்பு இல்லாத படகு மாதிரி தான் இருக்கணும். இன்றைக்கி மக்களில் பெரும்பாலானவங்க இப்படி தான் இருக்கிறாங்க. அவங்களுக்குன்னு எந்த ஒரு மகத்தான லட்சியமோ குறிக்கோளோ இல்லாமல் தான் வாழ்கிறாங்க. சாப்பிட்றாங்க, தூங்குறாங்க, எழறாங்க, பொழுதை கழிக்கிறாங்க, இப்படி தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு லட்சியமும் இல்லை, குறிக்கோளும் இல்லை. இதை பற்றின ஒரு தெளிவான ஒரு திட்டம் அவங்கக்கிட்ட இருக்கிறதில்ல. அதுதான் ரொம்ப வருத்தப்பட வேண்டிய விஷயம். லட்சியத்தை எப்படி வரையறுக்கணும், குறிக்கோள் எப்படி தேர்வு செய்யணுன்ற ஒரு தெளிவான திட்டம் கூட கிடையாது. ஏதோ ஏனா தானா அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கையை வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் மூல காரணமாக இருக்கிறது எதுன்னா அவங்களுடைய உண்மை நிலையை அவங்க அறியறதே இல்லை. அவங்க யார், அவங்களுடைய மகத்தான சக்திகள்லாம் என்ன அப்படின்றது அவங்களுக்கு தெரியாமல் இருக்கிறதுனால எந்த ஒரு வரையறைக்கும் அவங்களால வர முடியறது இல்லை. வாழ்க்கையோட நோக்கத்தை பற்றின ஒரு தெளிவான ஒரு சிந்தனையை அவங்கக்கிட்ட தோற்றுவிக்கிறதுக்கு அவங்களுடைய சக்தி இதுதான் அப்படின்னு ஃபஸ்ட்டு அவங்களுக்கு தெரியப்படுத்தணும். அப்படி தெரியப்படுத்தும் போது நமக்கு இவ்வளோ சக்தி இருக்குதா, நம்மளால் இவ்வளோலாம் சாதிக்க முடியுமா அப்படின்னு ஒரு குறிக்கோளை அவங்க வகுப்பாங்க, ஒரு முடிவை தேர்வு செய்வாங்க. அந்த முடிவை வச்சு நேர்மறையான எண்ணங்கள் மூலமாக நம்ம உடம்பை நிரப்பி ஆத்மா வழியாக செயல்படும் போது அந்த முடிவை ஈஸியாக அவங்க அடைஞ்சிடுவாங்க. ஸோ புரிஞ்சுக்கோங்க, உங்களுடைய எண்ணங்கள் மூலமாக தான் உங்களுடைய வாழ்க்கையை வடிவமைக்குது அப்படின்றது உங்களுக்கு இந்த காணொலி மூலமாக உங்களுக்கு தெரிஞ்சிட்ருக்கும். அந்த எண்ணங்கள் மூலமாக நம்மளுடைய வாழ்க்கையை எப்படி சிறப்பாக மாற்றுறது அப்படின்றதையும் நம்ம ஒரு சூத்திரத்தின் வழியாக நம்ம பார்த்தோம். மனித வாழ்க்கை உயர்வு சூத்திரம் அப்படின்னு சொல்லலாம். அதை மனித வாழ்க்கையை உயர்வுக்கு கொண்டு போகணும் அப்படின்னா உடல், நேர்மறை எண்ணங்கள், ஆத்மா, இது மூணும் செயல்படணும். அப்போ ஒரு குறிக்கோளை தேர்வு செய்கிறீங்க, அதை லட்சியமாக மாற்றுறீங்க, அந்த லட்சியத்தின்படி நேர்மறை எண்ணங்களை தெரிவு செய்கிறீங்க, அதை உங்களுடைய மனசு உடல் ஃபுல்லாக நிரப்புறீங்க, ஆத்மாவிலையும் செயல்படுறீங்க, அந்த லட்சியத்தை அடையிறீங்க. அப்போ அது உங்களுடைய வாழ்வாக மாறிடுது. உங்களுக்கு ஆசைப்பட்ட வாழ்வு, நீங்கள் விருப்பப்பட்ட வாழ்வாக அது உங்களுக்கு கிடைச்சிருது. ஸோ இதை கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க. நான் குழப்புற மாதிரி சொல்கிறேன்னா அது எனக்கு தெரியல, நிச்சயமாக உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இது புரியும். ஏன்னா மனித சக்தி அப்படின்றது தான் எண்ணங்களுடைய சக்தி, எண்ணங்களுடைய சக்தின்றது தான் இறை சக்தி.
எண்ணங்களோட சக்தியால் எதையுமே சாதிக்க முடியும், எதையுமே அடையலாம். எண்ணங்களுக்கு ஆதாரமாக இருக்கிறது எது? ஜீவாத்மா. ஜீவாத்மாவுக்கு ஆதாரமாக இருக்கிறது எது? பரமாத்மா, எல்லாம் வல்ல பரம்பொருள். எண்ணங்களோட சக்தியால் இந்த பிரபஞ்சத்தை ஆட்டி படைக்கலாம், ஆட்சி செய்யலாம். எண்ணங்களோட ஆற்றலை ஒவ்வொருத்தரும் உணரணும், உணர்ந்து தன்னுடைய லட்சிய வாழ்க்கையில் வாழணும். இந்த எண்ணங்களுடைய சக்தியை உணர வைக்கிறது தான் நம்மளுடைய ஒவ்வொருத்தருடைய வேலையாக இருக்கணும். எண்ணங்களுடைய சக்தி வந்து யாருக்குன்னா தெரியலனா, நம்மளுடைய எண்ணம் தான் நம்மளுடைய வாழ்க்கையை வடிவமைக்குது, அதுக்கு இவ்வளோ சக்தி இருக்குது, நீ என்ன நினைக்கிறியோ அதெல்லாம் உன்னால் அடைய முடியும், அதுக்கு இந்த விதிப்படி தான் செயல்படணும், நீ ஒரு முடிவை வரையறுத்துக்க, ஒரு குறிக்கோளை தேர்ந்தெடுத்துக்க, அது எவ்வளோ பெருசாக இருந்தாலும் பரவாயில்ல, அது ஒன்றுமே இல்லை, அதை பற்றின நேர்மறையான எண்ணங்கள் மட்டும் உனக்கு இருந்தால் போதும். உங்களுடைய ஆத்மாவும் உன்னுடைய உடலும் சேர்ந்து அந்த நேர்மறை எண்ணங்களோட பணி புரிஞ்சு உங்களோட லட்சியத்தை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்தணும் அப்படின்னு மற்றவங்களுக்கு புரிய வைக்கணும். ஏன்னா இங்கே அவனுடைய சக்தியே என்ன அப்படின்னு தெரியாததான் இங்கே வாழ்ந்துட்டு இருக்காங்க பல மனிதர்கள். இதை உணர்த்துறதுக்கான வழியே இல்லை. ஏன்னா இன்றைய கல்வி முறையும் அப்படி இருக்குது, சமுதாயத்தில் நடைமுறைகளும் அப்படி இருக்குது. எவ்வளோ சீர்குலைவு. ஒருத்தன் வந்து விழிப்புணர்வு அடைஞ்சு தெளிஞ்சு வந்தாலும் அடுத்த 10 நிமிஷத்துலேயே அவனை பிடிச்சி ஒரு புதக்குழியில் தள்ளுறதுக்கான ட்ராப்பெல்லாம் எங்கள் சமுதாயத்தில் எக்கச்சக்கமாக இருக்குது. இதை நீங்கள் உணர்றீங்களோ இல்லையோ, எனக்கெல்லாம் வெட்ட வெளிச்சமே என் கண்ணுக்கு தெரியுது. ஒருத்தன் விழிப்படைஞ்சு வந்துட்டான்னு வச்சுக்க, ஞானம் அடைஞ்சு வரான்னு வச்சுக்கோங்க, அவனை டக்குன்னு ஒரு ட்ராப்பில் வந்து தள்ளி அவனை மீண்டும் வந்து அதில் பாதாளத்துக்கு இழுத்துட்டு போகிறதுக்கான அனைத்து விதமான சாத்தியக்கூறுகளும் இன்றைய சமுதாயத்தில் அங்கங்கே புதஞ்சு கிடக்குது. அது கண்ணுக்கே தெரியறதில்ல. அவனை அப்படியே நேக்க இழுத்துன்னு போயிடும். ஒரு ஞானம் அடைஞ்சு விழிப்படைஞ்சு அப்படியே வந்தானா அப்படியே அப்படியே கையை பிடிச்சி நேக்க கூட்டின்னு போய் மறுபடியும் இந்த சாக்கடையிலே தள்ளிடும். அந்த மாதிரியான ட்ராப்புங்க பொறிங்க இந்த உலகத்தில் இந்த சமுதாயத்தில் இருக்குது. ஸோ நாம தான் இந்த எண்ணங்களுடைய வலிமையை புரிஞ்சு நம்ம அந்த எண்ணங்கள் வழியாக, நேர்மறை எண்ணங்கள் வழியாக செயல்பட்டு நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றணும். நம்ம வாழ்க்கையை மாற்றணும்னா புரிஞ்சுங்க, எதனா ஒன்றின்படி நம்ம சார்ந்து தான் இருக்கணும். நம்ம உடலை சார்ந்தோ மனதை சார்ந்தோ ஆத்மாவை சார்ந்தோ இருக்கணும். உடலை சார்ந்தால் நமக்கு மாற்றம் எதுவும் வரப்போகிறதில்ல. ஆன்மாவை சார்ந்து இருந்தால் அது மாற்றவே முடியாது. ஆன்மாவை அது எப்பவுமே நிலையாக இருக்கும். அப்போ இடையில இருக்கிற சென்டரில் இருக்கிற மனம்தான். இந்த மனது எண்ணங்கள் தகுந்த மாதிரி மாறிட்டே இருக்கும். அப்போ நீங்கள் மனநிலையை மாற்றினீங்கன்னா உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய வாழ்க்கை மாறிடும். மனநிலையை மாற்றும் போது எண்ணங்களுடைய சாரங்கள் மாறும், எண்ணங்களோட வலிமை மாறும், எண்ணங்களுடைய நோக்கம் மாறும். அப்போ உங்களுடைய வாழ்க்கையிலையும் மாறுதலை கொண்டு வந்துடலாம். ஸோ இது ஒன்று தான். உங்களுடைய மனநிலையை மாற்றுங்க, உங்களுடைய எண்ணங்களுடைய தொகுப்பு மாறும். உங்களுடைய எண்ணங்களுடைய தொகுப்பு மாறுறது மூலமாக உங்களுடைய வாழ்க்கை மாறும். ஸோ எண்ணங்கள் தான் வாழ்க்கையை வடிவமைக்குது. இதை நான் உறுதியாக சொல்லுவேன். அப்படி அந்த வடிவமைக்கிற வாழ்க்கை நல்ல வாழ்க்கையாக இருக்கிறதும் கெட்ட வாழ்க்கையாக இருக்கிறதும் உங்களுடைய கையில் தான் இருக்குது. எப்படி நல்ல எண்ணங்களை நீங்கள் கை கொண்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல வாழ்க்கை அமையும். கெட்ட எண்ணங்களை நீங்கள் கையாண்டிங்கன்னா உங்களுக்கு கெட்ட வாழ்க்கை அமையும். அவ்வளோதான். எண்ணங்கள் வாழ்க்கையை வடிவமைக்குது. பார்த்து உங்களுடைய எண்ணங்களெல்லாம் சரியாக பராமரிங்க. நன்றி.